எல்லாம் நீயே சத்குருவே சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது கணக்கன்பட்டி பழனிச்சாமி சாமிகள் என்கிற பேராற்றல் பெருங்கருணை அவதரித்த குடில் கணக்கன்பட்டி பேருந்து நிறுத்தத்துக்கு அருகிலே இருக்கிறது. நம்மளில் பல பேரும் அந்த இடத்துக்கு போகிறதில்ல. காரணங்கிறது எல்லாரும் ஜீவசமாதிக்கு தான் போகிறாங்க. ஆனால் பகவான் அவதரித்த பிறந்த வீடு இதுதான். இந்த ஞானக்குடிலுக்கு எல்லோரும் வாருங்கள். இங்கே வருகின்ற 19, 20 தேதிகளில் பகவானின் சிலை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. அனைவரையும் narpave சார்பாக, பகவான் சத்குரு பகவானின் ஞான சபை சார்பாக இந்த ஞான குடிலுக்கு வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம். 19, 20 நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 20ஆம் தேதி இங்கே சிறப்பான நிகழ்வுகளோடு இந்த கும்பாபிஷேக விழாவானது நடைபெற இருக்கிறது. இங்கே நடக்கும் பணிகளையும் இங்கே என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்கிறதெல்லாம் தான் இப்போ உள்ள போய் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் வாங்க, வந்து பகவானுடைய அருளை பெற்று செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நற்பவியிலே இருந்து சூர்யா சீடன் அன்பு உறவுகளை வாருங்கள், உள்ளே செல்லலாம். இதோ கும்பாபிஷேகத்துக்கான அழைப்புதல் பேர் பலகை தான் இங்கே இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இதுதான் கணக்கன்பட்டியில் இன்று பகவான் அவதரித்த குடிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஃப்ளெக்ஸ். உள்ளே செல்லலாம் பாருங்கள். இதுதான் சர்க்குரு பகவான் அவதரித்த வீடு ஞானக்குடில் என்கிற பாருங்கள். இதுதான் கணக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்பில் இருந்து நடந்து வந்தாச்சுன்னா, திண்டுக்கல்லை நோக்கி நடந்து வந்தாச்சுன்னா மெயின் ரோட்டிலே இருக்கிறது இந்த ஞானக்குடில். இந்த ஞானக்குடிலுக்குள்ளே நவம்பர் 19, 20 தேதிகளில் பகவானின் திருவுருவ சிலை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. ஏன் இந்த திருத்தலத்துக்கு நாம் வர வேண்டும்? ஆம், பரம்பொருள் மனித வடிவில் பிறந்த இடம். மனித வடிவில் பிறந்த இடம். கோடானுகோடி பக்தர்களின், கோடானுகோடி மக்களின் இஷ்ட தெய்வமாக வணங்கி வரும் சத்குரு பகவான் அவதரித்த குடில். இங்கே வேலைகளெல்லாம் நடந்துட்டுருக்குது. பந்தல் போடுறாங்க. அதே போல் யாகசாலை வேலை நடந்துகிட்ருக்குது. திருப்பூர் ஞானசபையில் இருந்து நிர்வாகிகள் இந்த இடத்துக்கு நேரடியாக சென்று இந்த திருத்தலத்தினுடைய நிர்வாகிகளை சந்தித்து அவரிடம் பேசி இந்த காணொளி எல்லோரும் narpave யூடியூப் சேனல் பார்க்கும் அனைவரும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்தை வீடியோ எடுத்து நம்ம போட்டிருக்கோம். எல்லோரும் வாங்க. நவம்பர் 19, 20 பகவான் அவதரித்த குடிலில் தனது சிலையை பிரதிஷ்டை செய்து பகவானை நம்பி பகவானை இந்த இடத்துக்கு இருக்கிற சிறப்புங்கிறது வந்து பகவான் பிறந்த வீடு. இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மரம், இது புங்க, இப்போ இது ஒரு வேப்ப மரம், புங்க மரம், இப்படின்னு 2 3 மரங்கள் இருக்குது. இந்த 3 மரங்களும் பகவானால் உருவாக்கப்பட்டு இங்கே நடப்பட்டது. உறவுகளே, இந்த இடத்துக்கு ஏன் வர வேண்டும்? பரம்பொருள் பிறந்த இடத்தில் நாம் நின்றால் நம்பிக்கையோடு அவனை வழிபடும் அனைத்து மக்களின் கர்ம வினைகளையும் தீர்த்து விடுவார் என்கிற உண்மையான செய்தி உங்களிடம் வந்து சேர வேண்டும். இதுதான் இங்கே இதுவரைக்கும் வழிபாட்டு தலமாக இருந்த பகவானின் அறை, சாலை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே பாருங்க, இந்த இடத்துல தான் மக்கள் இதுவரைக்கும் சென்று வழிபட்டிருந்தாங்க. உலகத்தின் பல மூலைகளிலிருந்தும் இந்த காணொளியை பார்ப்பதால் இந்த இடத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இதுதான் இங்கே இருந்த வழிபாட்டு தலம். இந்த தலமெல்லாம் புனிதமானது. இந்த கட்டில் பகவான் ஓய்வெடுத்த கட்டில். என்னுடைய மனதில் கஷ்டங்கள் வரும்போது, சங்கட்டங்கள் வரும்போது ஓடி வந்து இந்த கட்டிலினுடைய காலை பிடிச்சு இங்கே அமர்ந்து கொஞ்ச நேரம் பகவானோடு பிரார்த்தனை செய்ய நினைக்கும் பொழுது இந்த இடத்துல தான் நான் அமர்ந்து பிரார்த்தனை செய்வேன். கட்டாயமாக இறைவனுடைய அந்த அருள், அந்த ஒளி நம் உள்ளே வந்து நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய இடம் கிடைக்கும். என்ன ஒரு சில பல பேரும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நம்பிக்கை இல்லாமல். கிடைச்சாலும் கிடைக்கலாம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, சாமி கொடுத்தாச்சுன்னா நான் சாமிக்கு தர்றேன், சாமிக்கு செய்கிறேன், சாமிக்கு நாம் கொடுக்கணும்னு சாமி என்ன நம்மகிட்ட எதுவும் புரோக்கர் வேலையெல்லாம் பார்க்கல இல்லையா. பல பேரும் கிடைக்காததுக்கு காரணம் அதுதான். எனக்கு கிடைச்சா நான் சாமிக்கு இன்னது கொடுத்துட்றேன், என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இது பேராற்றல் பெருங்கருணை பிறந்த இடம், அவதரித்த வீடு. இந்த குடிலுக்குள்ளே வந்து அமர்ந்து பிரார்த்தனை செய்து நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்த யாருக்கும் இதுவரைக்கும் கிடைக்கல என்கிற செய்தி இல்லை. பல பேருக்கும் கிடைக்கலன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் நம்பிக்கை இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்தது தான். நம்பிக்கை இல்லாமல் வந்தால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சும்மா சுற்றுலா வர்ற மாதிரி வருவாங்க. 100 கோயிலுக்கு போகிறதில்ல, ஒரு கோயிலாக இதையும் பார்த்து இந்த இடத்துக்கு வருவாங்க. நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு பகவானோடு பயணிக்கிறவர்களுக்காக இங்கே அமர்ந்திருக்கிறார். மக்கள் கூட்டமாக கூட்டமாக வந்து வழிபட்டு செல்லும் வழிபாட்டு தலம். இந்த மக்கள் கூட்டத்துக்கு காரணம் இங்கே பகவான் மக்களுக்காக மக்களை பார்த்து மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து தருகிறார் என்பது தானே. இதோ பந்தல் வேலைகளை எல்லாம் பார்க்குறீங்க. இது நாளைக்கு நாளன்னைக்கு பார்த்தாச்சு அதனோட கோலமே மாறும். ஒரு திருவிழா கோலத்தை இந்த இடம் காட்டும். எல்லோரும் 19ஆம் தேதி வாருங்கள். காலையில் 8 மணிக்கு பூஜைகள், பிரதிஷ்ட பூஜைகள் ஆரம்பித்து கணபதி ஹோமம் ஆரம்பிக்கிறது.
இங்கே தான் சாமி விளக்கு வைக்க சொல்லுவார். விளக்கு வைடா அப்படின்னு கூட இருக்கிறவங்ககிட்ட சொல்லுவாங்க. அந்த இடம் இதுதான். அங்கே விநாயகரை பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. 18 சித்தர்களுடைய சிலையும் இங்கே பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார்கள். இந்த விநாயகர் பிரதிஷ்டை செய்திருக்கும் இந்த ஆலமரத்துக்கு சில சிறப்புகள் நற்பவியில் முன்னாடி சொல்லியிருப்போம். இந்த காணொளிகளை எல்லாம் போய் பாருங்கள். இந்த மரத்தை, ஒரு மரத்தை தான் பகவான் இங்கே நட்டு வைத்தார், இந்த ஆல்மரத்தை. ஆனால் அதுக்கு தூரில் ஒரு வேப்ப மரமும் ஒரு நாவல் மரமும் ஒரே தூரில் இருந்து வெளியேறி வர்றதை பார்க்க முடியும். பாருங்கள், நம்ம ஒரு அதிசயோக்திக்காகவோ விளம்பரத்துக்காகவோ இது சொல்லலை. நீங்கள் பாருங்கள், இது வேப்ப மரம், இது நாவல் மரம். இந்த ரெண்டு மரங்கள் இங்கே வேப்ப மரத்துக்குள்ளே இருந்து வெளியே வரும் காட்சியை பார்க்க முடியும். சித்தர்கள் சிலைகள், விநாயகருடைய சிலை, இதெல்லாம் ஏற்கனவே இங்கே பிரதிஷ்டை செஞ்சது தான். இங்கெல்லாம் தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள். நிறைய பேருக்கு தெரியாது இப்படி ஒரு வீடு இருக்கிறது. பல பேரும் பேசும்போது அப்படி ஒரு வீடு இருக்கிறது, பகவான் அவதரித்த குடில் இருக்கிறதுங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போது அவங்க தெரிவிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இது செய்கிறது. இப்போது நம்ம பார்க்க போகிறது சாமிக்காக புதுசாக கட்டப்பட்ட மண்டபத்துக்குள்ளே நம்ம போகிறோம். பாருங்கள், இதுதான் சாமிக்காக புதுசாக கட்டி வேலை நடந்துகிட்ருக்கிற மண்டபம். அழகான ஒரு மண்டபம். இறைவன் அவதரித்த திருத்தலத்தில் அங்கே வந்து தியானம் செய்து அவரை பிரார்த்தனை செய்து அருள் பெற்று செல்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்த புனித தலத்தினுடைய தியான மண்டபம் இதோ. இந்த மண்டபத்தில் தான் பகவானுடைய சிலை அமருகிறது. இங்கே இருந்து பகவான் நம்மை அருள் பாலிப்பார். இதெல்லாம் எதற்காக அப்படின்னு கேட்டாச்சுன்னா, தலைமுறைகள் கடந்து போகும்பொழுது இதெல்லாம் மறந்து விடுவார்கள். அப்படி மறந்து விடாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்தை பகவான் சிலை வைத்து இந்த இரையாற்றல் இங்கே தான் அவதரித்தார் என்று உலகத்துக்கு செய்தி சொல்லுவதற்காகத்தான் இதெல்லாம் செய்து வைக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒன்றும் இல்லாமல் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்குவதற்கு யாரும் முயற்சி செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பல பேரோட நன்கொடைகள் தான். இந்த நன்கொடை கொடுக்குறவங்க யார்? இறைவனிடம் அருள் பெற்றவங்க. அவர்கிட்ட கேட்டது அவர் கேட்காம கொடுக்குற பரம்பொருள். அப்படி பகவான் கிட்ட இருந்து பெற்றெடுத்து அவருக்கு கொட்டி கொடுத்த செய்கிறது தான் இந்த வேலைகள் எல்லாமே. இது திருப்பூர் ஞானசபை நிர்வாகி அமுதவல்லி குழந்தை அங்கே வரும்பொழுது எங்களோடு வந்து இந்த இடத்தையெல்லாம் பார்வையிட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். எல்லோரும் இந்த திருத்தலத்துக்கு வர வேண்டும். அந்த சன்னதிக்கு வந்தாச்சுன்னா கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய யாகசாலை வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த குடிலின் நிர்வாகியாக இருக்கும் இன்ஸ்பெக்டர் வீரகாந்தி அண்ணன் அவர்களை நம்ம சந்திக்கலாம். இதனை தொடரும் நடக்கும் நிகழ்வுகளை அவரே உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பழனிசாமி சுவாமிகள் போட்டிகளே சரணம் சரணம். என் பேர் வீரகாந்தி. நான் காவல்துறையில் ஆய்வாளராக இருந்து பணிபுரிந்து 35 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றேன். ஐயா மகான் பகவான் சர்க்குரு ஐயா அவர்களை வந்து நான் 2004ல் வந்து அவர் ஐயாட்ட வந்து அறிமுகமாகி இது நாள் வரைக்கும் கடந்த 20 ஆண்டு காலமாக ஐயா அவர்களுடைய சொற்பொழிவு கேட்டும் நிதானம், பொறுமை, சூதானம், நேர்மையாக செயல்படும் என்ற ஐயா கூட்டின்படி செயல்பட்டு வருகிறேன். கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் இந்த ஐயாவுடைய குடிலை பராமரித்து வருகிறேன். ஐயா அவர்களுக்கு நல்ல நாலடி சிலை பிரதிஷ்டை பண்ணதற்கு வருகின்ற 19 காலை 8 மணி முதல் 10 மணிக்குள் கணபதி ஹோமம், மாலை யாக பூஜை, அதைத் தொடர்ந்து இன்னிசை கச்சேரி, மறுநாள் காலை யாக பூஜை, 9 to 10 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. முற்றோத்தல், அதாவது திருவாசகம் நிகழ்ச்சி இருக்கிறது. செங்கல்பட்டிலிருந்து சிவவாத்தியம் வந்து 6வது முதல் 10வது வரை படிக்கும் மாணவர்கள் தமிழகத்தில் போட்டித் தேர்வில் முதலிடம் பெற்று தமிழக முதல்வரிடம் சிறப்பு பரிசு பெற்றவர்கள் அவர்கள் சிவவாத்தியம் வருகிறார்கள். தேனியிலிருந்து திருவாசகம், முற்றோத்தல், ஆன்மீக சொற்பொழிவு திருமதி பங்கார் அவர்கள், அவர் முதல்வராக அரசு கல்லூரி பணிபுரிந்து ஓய்வு பெற்று அவர் சிறப்பு சொற்பொழிவாக இருக்கிறார். அதைத் தொடர்ந்து 19 மற்றும் 20 நாள் 2 நாட்களுக்கு நம் ஐயா குடிலின் அருகிலேயே வந்து நிலா நித்திலா திருமண மகாலில் சிறப்பான அன்னதானம், அன்னதானம் என்று சொல்வதை விட விருந்து, இதெல்லாம் நம்மளுடைய குடும்ப விழா. ஐயா வந்து நம்மளுடைய அனைவரையும் ஒரு குடும்பமாக ஒன்றிணைத்து நடக்கும் இந்த மகா கும்பாபிஷேகம் ஐயாவுடைய குடும்ப விழா இருக்கு. பக்தருடைய அனைவரும் வருகை புரிந்து ஐயாவுடைய ஆசி பெற ஐயா அவர்களை சர்க்குரு அவர்களையும் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.